நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் உள்ள ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வந்து இன்னைக்கு வந்து ரோப்கார் நிலையத்தில் வந்து என்ன நிலவரம் நடக்குது, கூட்டம் எப்படி இருக்குது, இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி பக்தர்கள் செஞ்சுக்கிறாங்கன்றதை பார்க்கறதுக்கு தான் நம்ம நேரடியாக வந்திருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு காட்சியும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஃபோன் மூலமாகவும் வாட்ஸ்அப்லேயும் நம்மளோட வீடியோ கமெண்ட்டுங்களையும் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் ரோப்கார் நிலையத்தை பற்றி ஏகப்பட்ட கமெண்ட்ஸுங்க வருதுங்க. அதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ரோப்கார் நிலையத்துக்கு வந்தோம், ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நாங்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்தோம், எங்களுக்கு ஃபெசிலிட்டி இந்த ஃபெசிலிட்டி கிடைக்கல, எங்களை ரொம்ப நேரம் நீண்ட நேரம் காத்து இருக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து எனக்கு வாட்ஸ்அப் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நிறைய கம்ப்ளைண்ட் ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வந்துச்சுங்க. சரி, இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான் நான் இன்றைக்கி வந்து வந்தேங்க. நேரடியாகவே வந்து பார்த்தா நான் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோ ஸ்டார்டிங்கில் மூணு பஸ்ஸு நிற்குதுங்க. மூணு பஸ்ஸு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சி கார் நிற்குதுங்க. இது இல்லாமல் ஆட்டோவே ஒரு பதினஞ்சு ஆட்டோ, பைக் மட்டும் ஒரு நூறு பைக் நிற்குதுங்க. அப்போது இன்றைக்கி எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான் நம்ம ரோப்கார் நிலையத்தை பற்றி. நானும் பல்வேறு தடவையாக ரோப்கார் வீடியோலையும் பல தடவை சொல்கிறது என்னென்னா, வெள்ளி சனி ஞாயிறு அரசு விடுமுறை நாட்கள், அதே மாதிரி சுவாமிக்கு உகந்த திருவிழா நாட்களை தவிர்த்து மீதி நாட்களில் கூட்டம் வந்து குறைவாக இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வெள்ளி சனி ஞாயிறில் ரொம்ப அந்த ஹாலிடேஸில் வந்துட்டு எங்களுக்கு இவ்வளோ நேரம் வெயிட்டிங்கில் இருந்தோன்ற வந்து கோவத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரோப்கார் நிலையத்தில் பணியாளர்கள் மேலே எங்களை இவ்வளோ நேரம் வெயிட்டிங் பண்ண வைக்கிறாங்க, மூணு மணி நேரம் வெயிட் பண்ணுற வைக்கிறாங்க, நாலு மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு குழுவினர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அது இணையத்தில், அதுவும் குறிப்பாக ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சர்ச்சையாகவே ஆச்சு. அவங்க என்ன நிறைய வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா கோவிலோட அடிவாரமான ரோப்கார் நிலையத்தில் இல்லாமல் மலை மேலே இருக்கிற ரோப்கார் நிலையத்தை வந்து தான் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன விஷயம் அவங்க சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இங்கே வந்து வெயிட்டிங் ஹால் வந்து சரியாக இல்லை, உட்காரத்துக்கு இடங்க இல்லை, தண்ணி இல்லை, பாத்ரூம் இல்லை, ஃபேன் இல்லைன்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரோப்கார் நிலைய ஊழியர்களிடையே பெரிய வாக்குவாதமே நடைபெற்றதாக வந்து எனக்கு அங்கே தகவல் சொன்னாங்க. அதுக்கு வந்து ரோப்கார் நிலையத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் மலை மேலே குடிநீர் வசதி இருக்குது, கழிப்பறை வசதி இருக்குன்றது அத்தனை பேருக்கும் தெரியுங்க. ஏன் நானும் எனக்கும் தெரியுங்க. ஏன்னா நானும் இதே ஊரை சேர்ந்தவன் தான். சின்ன வயசுலேருந்து எத்தனையோ வாட்டி மலைக்கு வந்திருக்கேங்க, எனக்கும் தெரியும். ஆனால் அவங்க இன்னொன்று சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஃபேன் வசதி இல்லை, போதிய அளவுக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. மலை கீழே பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் ரோப்கார் நிலையம் வந்து பெருசாக பிரம்மாண்டமாக கட்டிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே உட்கார அளவுக்கு இடவசதி இருக்குது. ஆனால் மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா போதிய அளவுக்கு இடவசதி கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் சோளிங்கர் பெரிய மலை பார்த்தீங்கன்னா மிகவும் செங்குத்தாக உயரமாக இருக்குதே தவிர அகலம் வந்து மலை மேலே வந்து கிடையாது. ரொம்ப குறுகிய இடம் தான். அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு அரை ஏக்கர் இருக்குமானே தெரியல, அவ்வளோ சின்னதான் மலையோட மேல் பகுதி.
அதனால இட வசதி இல்லாதனால அவங்களால பெரிய அளவுக்கு அங்கே வந்து ஏற்பாடு பண்ண முடியல. அதே மாதிரி எங்களுக்கு ஃபேன் வேணும், அந்த வசதி வேணும்லாம் அவங்க சொல்லிடுறாங்க. அவங்க சொல்கிறதும் நியாயம் தான். எல்லாருக்குமே வெயில் காலத்தில் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் ரெகுலராக சோளிங்கர் மலைக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து குரங்கு தொந்தரவு ஜாஸ்தி. நம்மளால் வந்து குரங்கை கட்டுப்படுத்துன்றது முடியாது. ஏன்னா அதோட வாழ்விடம் அது, சரிங்களா? நம்மளுக்கு எப்படி மலை வந்து நம்மளுக்கு உரிமை உள்ளதோ அதுங்களுக்கும் உரிமை உள்ளது. அவங்க அந்த குரங்குங்க வந்து எதனா ஃபேன்லையோ அங்கே வைக்கிற வேறு எதனா ஃபெசிலிட்டி பண்ணால் அதை வந்து எதனா அதனால் பாதிப்பு ஏற்படும்ன்றதுனால அவங்க வந்து அதை செய்யறதுக்கு தவிர்க்கலாம். அதுலேயும் அவங்க சொல்கிறதையும் நியாயம் தான் இருக்குது. அதே மாதிரி அன்றைக்கி வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ரொம்ப நேரம் வெயிட்டிங் பண்ண வச்சிங்கன்றாங்க. அவங்க வந்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்துருக்காங்க. சோளிங்கர் பெரிய மலையை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை திருமஞ்சனமும் சிறிய மலையில் ஞாயிற்றுக்கிழமை திருமஞ்சனம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். திருமஞ்சனம் அன்றைக்கி குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம்னாவது திருமஞ்சனம் நடக்குங்க. அதனால அவ்வளோ நேரம் வந்து சாமி தரிசனம் வந்து லேட் ஆகும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்கள் சீக்கிரம் சாமி பார்க்கணும், இங்கே எங்களுக்கு தரிசனமே இல்லையேன்னு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க விஷயம் தெரியாமல் சொல்லிக்கிறாங்களா இல்லை தெரிஞ்சு சொல்லியிருக்கிறாங்களான்னு தெரியல. அன்றைக்கி ஒரு பெரிய அளவுக்கு வாக்குவாதம் நடந்து அது இணையத்திலையும் வந்து பெரிய லெவலில் அதை வந்து சோளிங்கரில் வந்து இப்படி அப்படின்ட்டு வந்து பெரிய லெவலில் பரப்பிட்டாங்க. ஆனால் உண்மையான விசாரிச்சதில் அன்றைக்கி வந்து திருமஞ்சன நாளில் எல்லாருக்குமே ரெகுலராக வரவங்களுக்கு தெரிஞ்சது மூணு மணி நேரமாவது வெயிட் பண்ணாதான் சாமி பார்க்க முடியும். பக்தர்களோட வந்து இப்போ கருத்தை நம்ம கேட்கலாம். உங்கள் பேர்?
ராஜேஸ்வரி.
எந்த ஊருங்க?
நம்ம பக்கால்பள்ளி.
ஆ, எங்கே இருக்குது அந்த ஊர்?
இது பேனமட்டி கடுத்து குடியாத்து கடுத்து பேன.
ஆ, எத்தனை மணிக்கு இங்கே கோவிலுக்கு வந்தீங்க?
எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்தோம்.
ஆ ஆ
ஏழரை மணிக்கு வந்தோம். இப்போ உள்ள ஒன்பது மணிக்கு வந்து பத்து மணிக்கு வந்தோம்.
ஆ உங்களுக்கு ஃபெசிலிட்டி இங்கே எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ, தண்ணி வசதி இருக்கா?
எல்லாம் இருக்கு.
பாத்ரூம் வசதி இருக்கா?
எல்லாம் இருக்கு.
நீங்கள் வந்து உட்காரத்துக்கு சேர் வசதி இருக்கா இல்லை நின்னுந்தீங்களா?
இல்ல,
ஆ, உங்களுக்கு லைனாக டிக்கெட் கொடுத்தாங்களா? சரிங்க, நன்றி. உங்கள் பேர்?
மணி.
ஆ, எந்த ஊர்ண்ணா?
மேல்பட்டி.
ஆ, எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே சோளிங்கர்?
சோளிங்கர் ஏழரை மணிக்கு வந்து.
ஏழரை மணிக்கு வந்தீங்களா? ஆ, எவ்வளோ நேரம் வெயிட்டிங்கில் இருந்தீங்க?
இது ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு.
ஆ, உங்களுக்கு இங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கா?
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு.
தண்ணி ஃபெசிலிட்டி உங்களுக்கு லைனாக தானே முறையாக விட்றாங்களா?
ஆ, லைனாக முறையாக வர்றாங்க.
முறையாக விட்றாங்க. உங்களுக்கு எதனா இங்கே சிரமம் இருக்கா?
ஒன்றும் சிரமம் கிடையாது.
நீங்கள் எவ்வளோ பேர் வந்துக்கிறீங்க மொத்தம்?
நாங்கள் ஒரு அறுபது பேர் வந்திருக்கிறோம்.
அறுபது பேர் வந்துக்கிறீங்களா? என்ன டூர் மாதிரி வந்துக்கிறீங்களா? எதுக்கு வந்துக்கிறீங்க?
விவசாய மீட்டிங்காக வந்து.
ஆ, இங்கே நல்லா பண்ணுறாங்களா கோவிலில்?
ஆ, நல்லா பண்ணுறாங்க.
நன்றி ஐயா. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பக்தர்கள்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன கருத்து சொல்லிக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே வந்து ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. நீங்களே வீடியோவில் பார்த்துருவீங்க. நான் பாத்ரூம் வந்து தண்ணி குடிக்கிற அந்த தண்ணி மினரல் வாட்டர் வர இடத்துலேருந்து எல்லாமே நான் பார்த்துட்டேன். எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. ஊழியர்கள்கிட்டயும் விசாரிச்சதில் எல்லாமே ஃபெசிலிட்டி நல்லா இருக்குது. இங்கே என்ன பிரச்சனைனா, பக்தர்கள் வந்து காத்து இருக்கிறத வந்து தவிர்க்கிறாங்க. எங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் போய் நான் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ம- திருப்பதியெல்லாம் போனால் எப்படி திருவண்ணாமலைலாம் போனால் காத்துங்கிறாங்களோ, இங்கே அந்த மாதிரி காத்துங்க இருக்கிறதுக்கு பொறுமை கிடையாது. அதனால தான் இங்கே பிரச்சனையே உருவாகுதுன்னு சொல்லிட்டு ரோப்கார் நிலைய ஊழியர்கள் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி சனி ஞாயிறை தவிர்த்துருங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடே அந்த மாதிரி ரொம்ப விசேஷ நாளில் வந்து தவிர்த்துருங்க. என்னால் நேரம் இல்லைன்றவங்க தவிர்த்துருங்க. எனக்கு நேரம் இருக்குன்றவங்க தாராளமாக வாங்க. மேலும் ரோப்கார் நிலையம் பற்றி எதனா சந்தேகம் இருந்தால் என்னோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பரை வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேன். மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் வந்து லட்சுமி நரசிம்மரோட அருள் பெறுங்க. இப்போ அளவு கடந்த கூட்டம் ஆயிடுச்சு. ஆந்திரா, கர்நாடகா, அஹ், தெலுங்கானா, தமிழ்நாட்டு நாலு ஸ்டேட் ஜனங்களும் இப்போ அதிக அளவுக்கு வந்து சோளிங்கர் கோவிலுக்கு வரதுனால கூட்டம் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தங்களோட பயண கால திட்டத்தை வந்து மாற்றி அமைச்சுக்கணும் வாங்க. மேலும் சந்தேகம் தான் என்னை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயண.